கிறிஸ்துவுக்குள் அருமை தேவ மக்களே, உங்களை மறுபடியும் சந்திப்பதில் அதிக சந்தோஷப்படுகிறேன். இயேசுவே, அருமை மக்களோடு நீர் பேசும், என்னோடு நீர் பேசும், இந்த வேளையை ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை கேட்போம்.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மலையை பார்த்து, ஒரு பெரிய மலை இருக்கு, மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ, சந்தேகப்படாம விசுவாசத்தோடு சொன்னா நீ சொன்னபடியே ஆகும் என்று வேதவசனம் சொல்லுது. அருமையானவரே, ஒரு நாள் ஒரு எஸ்எஸ்எல்சி படிக்கிற ஒரு பெண் குழந்தை, அவ படித்து படித்து முடிக்கும்போது சாயங்காலம் வீட்டுக்கு பின்பக்கத்தில் இருந்து படிப்பாள். அவங்க பின்பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. வீட்டுக்கு பின்னால் இருந்து பார்த்தா தெரியும், ஒரு அழகான மலை இருக்குது. அது பெரிய மலை இல்லை, ஒரு சுமாரான மலை இருக்குது. இந்த வசனத்தை அன்னைக்கு படித்தா, வீட்டுக்கு பின்னால் இருக்கும்போதே படித்தா. நீங்கள் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ. அவங்க ஊருக்கு பக்கத்திலே சமுத்திரம் வருது, அந்த மலைக்கு அந்த பக்கம் சமுத்திரம் இருக்குது. அவ குழந்தை விசுவாசி, கர்த்தருடைய பிள்ளை, விசுவாசத்தோடு கட்டளை கொடுத்தா. கட்டளை கொடுத்துட்டு மெல்ல கண்ணை திறந்து பார்த்தா மலை அப்படியே இருக்கு. உடனே மறுபடியும் அந்த வசனத்து மேலே கையை வச்சுக்கிட்டா. இந்த மலையை பார்த்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ, சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு சொன்னா சொன்னபடியே ஆகும்.
கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தா, ஒரு வேளை நேரம் கொஞ்சம் நேரம் ஆகும்ல, மறுபடியும் திறந்தால் மலை அப்படியே இருக்குது. மறுபடியும் மூணாவது தடவையும் அவளுக்கு அவள் இயேசு ஏசப்பா மேலே பச்சை குழந்தை, ரொம்ப நம்பிக்கை அவருக்கு. அவளுக்கு சின்ன வயசுலேயே ஏசப்பா ரட்சிக்கப்பட்டவள். மூணாவது தடவையும் வசனத்து மேலே ரெண்டு கையும் வச்சு மலையை பார்த்துன்னு இருக்கு. ஒன்று மலையை பார்த்து இயேசுவின் நாமத்தினாலே மலையே மலையே அங்கே பின்னால் இருக்க சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ. மலை அப்படியே இருக்கு. அவளுக்கு ஒரு டவுட் ஆயிட்டு, ஏசப்பா நீங்கள் தானே சொன்னீங்க, நான் ஜெபம் பண்ணேன் மலை போகலை, சரி என் மேலே தப்பு இருக்காது, இல்லை ஒருவேளை உங்கள் மேலே தப்பு இருக்காது, எனக்கு தான் ஏதோ ஒரு அவிசுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டா, மறந்துட்டான். அவள் எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு அவங்க அப்பா டிரான்ஸ்ஃபர் ஆகி பட்டணத்துக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க அப்பா போயிட்டாங்க. என் குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே பட்ட பட்டணத்தில் இருக்காங்க, கிராமத்து கிராமத்துக்கு வரல, பட்டணத்தில். இதெல்லாம் மறந்துட்டான், இப்படி ஜெபம் பண்ணதெல்லாம் மறந்துட்டான். அவள் காலேஜ் படித்தா, காலேஜ் படித்து எம்ஏ எல்லாம் முடிச்சிட்டா. எல்லாம் முடிச்சுட்டு அந்த லீவில் குடும்பமாக காரில் கிராமத்துக்கு வராங்க, சொந்த கிராமத்துக்கு வராங்க. அவன் மறந்து போயிட்டான். அவங்க தெரு வழியாக வர்றாங்க, அந்த மலையை பற்றி யோசிக்கவே இல்லை. அந்த அவங்க வீட்டு கதவை திறக்கும்போது தான் ஞாபகம் வருது, பின்னால் மலை இருக்கா. அவ கதவை திறந்த உடனே அடிச்சு புரண்டு ஒவ்வொரு கதவாக திறந்து பின் கதவை திறந்து பார்க்குறா, மலை இல்லை. உடனே பக்கத்து வீட்டில் போய் கேட்குறா, இந்த மலை என்னாச்சு? அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, உனக்கு தெரியாதா, கவர்மெண்ட்டில் புது இது போட்டு ஒரு துறைமுகம் கட்டியிருக்காங்க, துறைமுகம். இந்த மலையே பெரிய பெரிய புல்டோசர் வச்சு பெரிய பெரிய லாரிகள் வச்சு உடைச்சி கடல்களை கொண்டு கொட்டி இப்போ பாலம் போட்டு ஒரு துறைமுகம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மலை முழுதும் கடலில் கிடக்கு. அப்போ தான் வசனத்தை நினச்சி பார்க்குறா, இந்த மலைக்கு நான் கட்டளையிட்டேனே, நமது ஆண்டவர் ஒரு எஸ்எஸ்எல்சி படிக்கிற குழந்தை அவ ஜெபத்தை கேட்டு ஒரு மலையை அப்புறப்படுத்துகிறார். இது விளையாட்டல்ல. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார், நம்மை கனம் பண்ணுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தஞ்சாம் அதிகாரம் பதினா பதினோராம் வசனத்தை இப்போது நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினொன்று.
என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள்.
என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள். தேவாதி தேவன் சொல்றார், என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள், எனக்கு கட்டளையிடுங்கள். அருமையானவர்களே, யோசுவா யுத்தம் பண்ணும்போது யுத்தம் இன்னும் நிறையவங்களை நிறையவர்களை சங்கரிக்க வேண்டியிருக்கு. ஆனால் சூரியன் மறைய போகுது. சூரியன் மறையிறதுக்குள்ளே அவ்வளோ செய்ய முடியாது. தேவன் மேல் உள்ள விசுவாசத்தினால ஈட்டியை அப்படியே சூரியனுக்கு நேராக நீட்டுறான். சூரியனே நீ நில். சூரியன் நிற்குதையா? சங்கரித்து தீரும் மட்டும் சூரியன் அப்படியே நிற்குது. இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வர்றாங்க. செங்கடல், பெரிய கடல் முன்னால் எனக்கு, பின்னால எகிப்து படம் வருது. அப்படியே ரவுண்ட் பண்ணி வர்றாங்க. முன்னால கடல், பின்னால எகிப்து படை. தேவ சமூகத்தில் மோசே விழுந்து கிடக்கிறான். எகிப்து படம் வருது, முன்னால சமுத்திரம். தெய்வமே என்று விழுந்து கிடக்கிறான். ஆண்டவர் அவனை எழுப்புறார். ஏன் விழுந்து கிடக்கிற? உன் ஈட்டிய, உன் கோலை சமுத்திரத்துக்கு நேராக நீட்டி சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து விடு, பிளந்து விடு என்று கட்டளை கொடுக்கிறார். சமுத்திரத்துக்கு நேராக பிளந்து விடுறான். சமுத்திரம் ரெண்டா பிரியுதுயா. சமுத்திரம் காய்ந்த தரையா மாறுது. சமுத்திரத்தில் ரெண்டு பக்கமும் ஜலம். சமுத்திரம் பாதை உண்டாக்குது. சரித்திரம் சரித்திரம். தேவனுடைய மக்கள், அதே மோசேயின் பிள்ளைகள், நாம மோசேயை போல விசுவாசிக்கிறவர்கள்.
அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நம் மூலம் செய்வார், நம் மூலம் செய்ய காத்திருக்கிறார். அதான் என் கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடு. ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினொன்று. எனக்கு கட்டளை கொடு, என் கரம் வேலை செய்யட்டும். நாங்கள் அந்த மலையில் ஊழியத்துக்கு போகும்போது ஒரு கிராமத்து மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளாமல் எங்களை விரட்டினாங்க. நாங்கள் அந்த மலை சரிவில் அந்த கிராமத்தை விட்டு ராத்திரியோடு ராத்திரியாக நாங்கள் ஆறு பேர் ஓடி வர்றோம். ஓடி வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் காட்டுக்கள், நடு காட்டுக்களை விட்டு போயிட்டாங்க. நடு காட்டுக்களை எங்களை விரட்டி உள்ளான் புதருக்குள்ளே எங்களை விட்டு போயிட்டாங்க. உடனே அதுக்கு மேலே எங்களால் நடக்க முடியல. காடு, மலை சரிவு, ஒரு பெரிய மலை சரிவு. அந்த சரிவில் நாங்கள் ஏற்கனவே அரிசி எல்லாம் கொண்டு போயிருந்தோம், பருப்புலாம் கொண்டு போயிருந்தோம். அந்த அந்த பாறையில் பானை எல்லாம் கொண்டு போயிருந்தோம். சின்ன ஒரு அலுமினிய பானை, பத்து பேர் சா ஆறு பேர் சாப்பிட்றதுக்குரிய ஒரு சின்ன பானை, உப்பு எல்லாம் எங்கிட்ட இருந்து நாங்கள் சமைச்சு அந்த நடு ராத்திரி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அந்த மலை சரிவில் அந்த பாறையில் ஒரு கம்பளியை விரிச்சிட்டு ஆறு பேரும் படுத்துட்டு இன்னொரு கம்பளியை மூடிக்கிட்டோம். நடு, அதாவது உயரமான மலை, அப்படி மேகம் மேலே மேலே அப்படி உரசிட்டு போகுது. திடீர்னுட்டு அந்த மேகம் கருப்பாயிற்று, அப்படியே கருப்பாக கரு மேகம் ஆயிற்று. ஒரு பேர் இரைச்சல் கேட்டது. அந்த பெருமழைக்குரிய இரைச்சல். அது எங்க இருந்தோ மழை பெரிய இரைச்சலோடு வருது. அதுக்குள்ள கண்ணு மிக்க நேரத்துக்குள்ள பெரும் பெரும் துளியா உழுது, பெரும் கல் உழுற மாதிரி மழை உழுது, பனிக்கட்டியோடு உழுது. அது அந்த அஞ்சு பேரும் டயர்டாக தூங்குறாங்க. நான் முழிச்சிட்டேன். நான் முழிச்சிட்டு அந்த பெருந்துளியை பார்த்தா ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது. மலை சரிவு வேற, மலை மேலே மழை ஆரம்பித்து கீழே வரைக்கும் அந்த மழை வருது. ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது, பெரிய மழை இரைச்சல். நான் அப்படியே என்னை அறியாமலே இயேசுவே இயேசுவே அந்த அதுக்குள்ளே அந்த துளி ரொம்ப பெருசாக விழுந்துட்டு, ரொம்ப பெருசாக விழுந்தோடனே இயேசுவேன்னு சொன்னவன் அந்த கம்பளியை அப்படியே முகத்தை விட்டு கீழே இறக்கி வெளியே கையை நீட்டி இயேசுவின் நாமத்தினாலே மழையே நில் என்று கட்டளை கொடுத்தேன். இந்த அற்ப மனுஷன், இந்த நவநீதன், மழைக்கு கட்டளை கொடுத்தேன் இயேசுவின் நாமத்தினால. அந்த நில்ங்கிற வார்த்தை அந்த நீ என் வாயில் வரும்போதே அந்த மழை அப்படியே நின்றுச்சு, ஒரு சொட்டு விழலை. அந்த கருமேகம் மாறிட்டு அப்படியே வறண்ட காற்று, தெளிவான காற்று, மழைலாம் நின்றுட்டு, இறைச்சல்லாம் இல்லை. நான் அப்படியே அழுத, இயேசுவே நான் பாவி, இந்த பாவி ஜபத்தை நீ கேட்டீரப்பா. அருமையானவர்களே, நீ மலைக்கு கட்டளையிடு, மலைக்கு கட்டளையிடு. இந்த உலகத்தில் தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என் கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள், எனக்கு கட்டளையிடுங்கள். இந்த தேசத்தில் தேவ மக்களாகிய நாம், நம்ம தேச மக்கள் ஆண்டவரை அறிய, நம்ம தேச மக்கள் தேவராஜ்யத்தை காண ஆண்டவர் நம்மையும் பயன்படுத்த விரும்புகிறார், நம்மையும் பயன்படுத்த விரும்புகிறார். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? இயேசுவே, இந்த அற்ப மனிதர்களை நீர் விரும்புகிறீரப்பா. இந்த அற்ப மனிதர்கள் சொல்ல நீர் கிரியை செய்கிறீரப்பா. என் கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொன்னீரே. உம்முடைய கரம் இந்த தேசத்தை சந்திக்கட்டும். இந்த தேசத்தின் நூற்றி நாற்பது கோடி மக்கள் உம்மை அறியத்தக்கதாக உம்மை வெளிப்படுத்தட்டும். இந்த உலகம் உம்மை அறியட்டும். இயேசுவே தேவன் என்று மக்கள் உம்மை கம்பீரமாய் கூறட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.